வணக்கம் நண்பர்களே. நம்ம இறைவன் வரைக்கும் ஓவியம் எடுக்கிற இடத்துக்கிட்ட ஒரு முருங்கை மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா காய்க்குது, நல்லா பூத்துருக்கு. ஆனால் இதை வச்சு எங்களுக்கு ஒரு தொல்லை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கருவண்டு நிறையா வருது. நான் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் பிடிக்க முடியல, பறந்து பறந்து வருது. யானை வந்து கண்டா பெரிய தொல்லையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, கேப்சர் பண்ண முடியல, இருங்க, அது அசந்து போயிருக்கேன்னு வந்தால் பறக்கு பாருங்க. ஓய், சிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவண்டு நம்ம துணி காயப்பட வந்தால் பையனு காதுக்குள்ள வந்து சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தொல்லைகளை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா? இதுலேருந்து எப்படி விடுபட்டீங்க? தெரிஞ்சால் தகவல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, அந்த கருவண்டை வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இருக்குது, பறக்கிறதும் பயங்கரமாக பறக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேகமாக. பாருங்க, அந்த கருவண்டுக்குள்ளே பறந்துக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நம்மளால் இப்போ தான் ஜூம் பண்ண முடியுது. மாடியில் துணி காய போட முடியல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்க முடியல, வந்து காதுக்குள்ளே போயேனது. நீங்கள் இந்த தொல்லையை அனுபவிச்சிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அனுபவிச்சா அதுக்கான தீர்வு எப்படி ஏற்படுத்துனீங்கன்றது மட்டும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்கலாம் பார்த்தா ஓடிடுது ஃப்ரெண்ட்ஸ் நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கருவண்டிலேருந்து எப்படி தப்பிச்சிங்கன்னு மட்டும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் பறவைகள் கொஞ்சம் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவண்டை ஒரு கட்டையை வச்சு அடித்து போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் காதுக்குள்ள வந்து கொயினுது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய இம்சையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு திங்கிறேன் ஒருத்தன், சிரமப்படுறவன் இன்னொருத்தன் கண்டா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வீடு தள்ளி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்ன செய்ய ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சால் சொல்லுங்கள். Thank you friends.